யாவுக்கு பயப்படுகிற பயம் என்ன? நீங்க பயந்துட்டீங்கன்னா கற்பனைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிருவீங்க. ரைட், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த பயம் என்ன? நீதிமொழியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. நல்லா கேளுங்க. பயம் என்ன? என்ன யாவுக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? தீமையை வெறுப்பது. விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், யாவுக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்கிறதா? அது தீமையை வெறுக்கிறது, புரட்டு வாயை மாற்றுகிறது. எத்தனை பேர் இன்னைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம், தேவையில்லாத சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல், யோசேப்பு என்கிறவர்கள் தீமையை வெறுத்தாங்க. அல்லேலூயா. தீமையை வெறுத்துட்டாங்க. ஆனா நீங்களும் நானும் தீமையை வெறுக்கிறோமா? தீமையை வெறுக்காம யாவுக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் உண்டாகாது. உன் மனசுக்கு எது தீமைன்னு கண்டிப்பா தேவன் சொல்லுவார். அல்லேலூயா. நீ ஒரு மணி ஒரு நிமிஷம் ஐம்புலன்களை அடக்கிப்பாரு, மெய்ஞானம் உன்னிடத்தில் பிறக்கும். அல்லேலூயா. நிறைய பேருக்கு தெரியாது இந்த ஐம்புலன் அடக்கிற வேலை. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன் அடக்கணும் அப்படின்னா நீ உணர்வு கெட்டவனாக மாறணும். உணர்ச்சி இருக்கக்கூடாது, ஞாபக சக்தி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. வழியில் நடந்து போகிற நேரம் நல்ல பிரியாணி வாசனை வரும். யாருக்காவது வந்துச்சா? ஆமாம், பிரியாணி வாசனை வரும். வார நேரம் அந்த வாசனையை கட் பண்ணணும், முடியுமான்னு கேட்குறேன். நாசியில் வாச வரக்கூடிய பிரியாணி வாசனையை கட் பண்ண யாருக்காவது தெரியுமா? யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். வாசனையை கட் பண்ண தெரிஞ்சவங்க கை தூக்குங்க பாருங்க. ஒன்னால் ஐம்புலனை அடக்க முடியாது. அப்போ இங்கே இருக்கிறவன் யாருக்கும் வாசனையை கட் பண்ண முடியலையே. என்னால் முடியும். எனக்கு அடித்து கொண்டிருக்கிற வாசனையை என்னால் ஸ்தம்பிக்க பண்ண முடியும். அந்த வாசனை எனக்குள்ள வராது. நான் சும்மா இப்படி இல்லை, பழகுறேன். நான் ஒவ்வொரு காரியத்துக்குள்ளாலையும் பழகுறேன். என்ன நூறு மீட்டர் வேகத்தில் போக வேண்டியனா அட்டன் செகண்ட் நிறுத்தி அந்த இடத்துல நிற்கிறதுக்கு தேவன் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார். இதுதான் முதல்ல உங்களை நீங்க அடக்கணும். தன்னை அடக்காதவன் மதில் இடிந்த பட்டணத்தை போல் இருப்பான். அடக்கணும், முடியுமா?
தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் உங்களை அடக்குவதில்லை. அது ஆனபடியினால் ஐம்புலனை அடக்க முடியாது. ஐம்புலனை அடக்கலைன்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. அடக்கணும். அல்லேலூயா. இப்ப அடக்கினாதான் தீமையை வெறுப்போம். எபிரேயருடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரத்தை முழுவதும் நீங்க வாசித்தீங்கன்னா யாவுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலை பற்றி சொல்லியிருக்கும். அந்த கீழ்ப்படிஞ்சவங்களுக்கு கூட கிடைக்காத ஒரு அதிசயம், அற்புதம் உங்களுக்கு இருக்குது தெரியுமா? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விடவும் உங்களை தேவன் வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்த போகிறார். விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களை. நீங்க வெறும் விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்னா ஒரே யா யாருன்னு, ஒரே கர்த்தர் யாருன்னு தெரியணும், ஒரே விசுவாசம் என்னன்னு தெரியணும், ஒரே ஞானஸ்நானம் என்னன்னு தெரியணும். தெரியாம நீங்க பரிசுத்தவான் இல்ல. நான் சொல்றது புரிஞ்சுக்கிடுங்க. இப்படி தெரிஞ்சு நீங்கள் விசுவாசிகளாகிய பரிசுத்தவானாக இருந்தால் பழைய ஏற்பாட்டில் கீழ்ப்படிந்த பரிசுத்தவான்களை விடவும் நீங்கள் விசேஷித்தவர்கள். எப்படி? எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்தை வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும்
நல்லா இருக்கு. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றோம்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நன்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு
ஒரு நிமிஷம் ஏங்க, இவ்வளவு கீழ்ப்படிதல் விசுவாசத்தோட இருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது அவர்களுக்கு கிடைக்கல. என்ன கிடைக்கல? மணவாட்டி ஸ்தானம் கிடைக்கல. எங்க மணவாட்டியை பற்றி பவுல் வாய் நிறைய பேசுறாரு, அவருக்கு கூட கிடைக்கல. யாஷுவா மேசியாவுடைய சீசர்களில் பிரதானமானவன், உயர்ந்தவன், பேதுருக்கு கூட கிடைக்கல. ஆனா விசுவாசியாகி பரிசுத்தவானாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுக்க போறார். வாசிங்க.
அவர்கள் நன்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
விசேஷித்த நன்மை. நான் உண்மையிலே அதுல பெருமைப்படுறேன். என்ன அப்படின்னா, மணவாட்டி என்கிற ஸ்தானத்தை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார். சும்மா இல்லை. நீங்க மணவாட்டி ஸ்தானத்தை அடைகிற வரைக்கும் உங்களுக்காக பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள், கீழ்ப்படிந்து அடங்கி வாழ்ந்த பரிசுத்தவான்கள் காத்திருப்பார்கள். சும்மா இல்லை. எப்படி எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் அனுபவிச்சு பாரு. அதுக்கு தான் சொல்றேன், சத்தியத்தை சத்தியத்தின்படி கேளு. யார் தேவன் அறிகிற அறிவு வேணும். இயேசுவா, ஜீசஸா, ஈசோசா? யார் தேவன்? யாசுவாவே மெய்யான தேவன். அறிகிற அறிவுக்குள்ள நீ கடந்து வரணும். நீ அறிவுல வரமாட்டேங்கிறியே. yahshua உண்மைதான், கபிரியேல் தூதன் கொண்டு வந்த பேரு yahshua தான், ஆனா தமிழ்ல இயேசு தானே. உன் வாயில வசம்பு தேய்க்க உண்மையே சொல்லியா?
உண்மை சொல்லு. நீ என்ன சொல்ற? yahshua தான், அவர் பேர் yahshua தான். ஆனா தமிழ்ல இயேசு. யார் வச்ச பேரு? உன் தகப்பன் வச்ச பேரை நீ வச்சுட்டு இருந்தா மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். வேதம் சொல்லுதே. எத்தனை பேர் கேட்டிருக்கிற? உண்மையான பேர் yahshua தான், அப்புறம் பொய்யான பேரை எதுக்கு நீ ஆராதிக்கிற? அல்லேலூயா. ஏன் அப்படின்னா ஊர் ஓடுனா ஒத்து ஓடணுமா இவங்களுக்கு? ஆமென். ஊர் ஓடுனா ஒத்து ஓடணும் இல்ல, ஓடுற பாதையை நீ பாதை தடம் ஆக்கணும். நீ ஓடுன ஓட்டத்துல நூறு பேர் ஓடுனா அதுதான் வழி. எவன் ஓடுன ஓட்டத்துல நீ ஓடாத. அல்லேலூயா. எனக்கு முன்பாக ஆவியானவர் கற்றுத்தருகிற பாதை ஒன்று இருக்கிறது. அந்த பாதையில நான் ஓடணும்னா அதான் பாதை ஆயிடும். அதான் சொன்னேன் பாத்தீங்களா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒண்டியா கத்துனேன் இந்த பாதையை வச்சு, yahshua தான் வழி சத்திய ஜீவன்னு. எட்டு வருஷமா தேசத்தினுடைய நாலா பக்கத்திலும் ஜனங்களை கொடுத்திருக்கிறாரே. அல்லேலூயா. யாஷுவான்ற பேர் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியறதுக்கு இன்னைக்கு உதவி செஞ்சிருக்கிறாரே. அல்லேலூயா. ஏ இயேசுவா, ஜீசஸா, இல்லை யாஷுவாவா? இந்த கேள்வி உருவாவதற்காக எட்டு ஒன்பது வருஷமாக தேவன் என்னை நிக்க பண்ணியிருக்கிறாரே. அல்லேலூயா. நான் இதைத்தான் ஐயா கேட்கிறேன். அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், தேவனுக்குள் பக்தி வைராக்கியமாக இருங்கள். நீங்கள் அறிகிற அறிவுக்குள்ளாக வளருங்கள். தேவன் நிச்சயம் உங்களையும் அவருடைய சித்தத்தினுடைய ஊடாய் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார்.